ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு தான் வந்து நாங்கள் போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோவிலுக்கு வந்துட்டு. பக்கத்தில் தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து திட்டிகிட்டே இருந்தார், போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க, கோயிலுக்கு போங்க போங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது, சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வம் சாமி என்ன அப்படிங்கிறத எல்லோரும் பார்க்கலாம். அங்கே பெரிய பெரிய சாமி இருக்கும், அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இவன் தான் என்னுடைய பையன். இந்த பொண்ணு யாருன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இவங்க தாங்க என் பொண்ணு, என்னுடைய பொண்ணு.
ரோட்ல கூட்டிட்டு வந்தோம்.
எனக்கு வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 குழந்தைங்க. நான் இவ்வளோ நாள் வரையுமே எதுவுமே சொன்னதே கிடையாது. சரி இன்றைக்கி எல்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog இருக்க போது. சின்ன பொண்ணு பார்த்திங்கன்னா பிருந்தா வீட்டில் இருக்கிறா, அண்ணா வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க, அங்கே இருக்கா. இப்போ வந்து பெரிய பாப்பாவும் தம்பியும் நானும் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த vlog எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தீப்பெட்டி எடுத்துட்டு வரல, அவன் வைக்கவே இல்லை பாரு. சொன்னேன், வைக்கவே இல்லை.
நீ சொல்லியிருக்க மாட்டேன்.
நான் சொன்னேன், ஆனால் வைக்கல அவங்க. சரி வா, கும்பிட்டு போயிட்டு வா பாவி சபரி, இங்கே வா, சாமி கும்பிடு முதல்ல. என்ன பண்றான் பாரு, வாங்க.
நான் கும்பிடல, ஏன் கூப்பிட்டீங்க? நான் கும்பிடல.
நீதான் கூட கொடுத்துட்டு நீ கும்பிட்டு வா. குலதெய்வம் கோயிலுக்கு வருவாங்கம்மா. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க. இதான் பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வம் கோவில், பச்சையம்மன், குமாரை பச்சையம்மன் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. இங்கே தாங்க இருக்குங்க. சபரி வா, எந்திரிச்சி. பாப்பாங்க போட்டு போயிட்டுருக்கா. இருக்காங்களா என்னன்னு தெரில. இருக்காங்களா? ஓகே, அங்கே இருக்கார் போல. பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். ஆனால் பெருசாக நாங்கள் திடீர்னு முடிவு பண்ணதுனால எதுவுமே வாங்கிட்டு வரல சாமிக்கு. பூ வந்து வீட்டிலே இருந்துச்சு, கட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இங்கே வந்து ஒரு கடையில் தான் எல்லாமே வாங்கினோம். அங்கே vlog எடுக்கலான்னு பார்த்தேன், vlog எடுக்க முடியல.
சாமி காமிமா. இதான் பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வம் பச்சையம்மன் கோவில்.
சாமி.
அப்புறம் சக்தி வாய்ந்த அம்மனுங்க, எது வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கையில் நான் உணர்ந்த வரைக்கும் எது வேணாலும் நடந்திருக்கு.
சரி, இப்போ நான் வேண்டிக்கிறேன்.
தேங்காய் உடைக்க போயிருக்காங்க. போதுமா? அப்படியே ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டே இருக்காங்க. இதே வேலை தான் ரெண்டு பேர்த்துக்கும். இவனுக்கு அவளை பார்த்தா ஆகாது, அவளாம் ஓகே நல்ல பொண்ணு தான். ஆனால் இவன் மட்டும் தாங்க தப்பி தவறி எங்கே இருந்து என் வயிற்றுல வந்து போட்டான் நினைக்கிறேன். மாலை அவனுக்கு வந்து இப்படி வச்சுக்கப்பா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா. சாமி மாலையை அவங்க கொடுத்துருக்காங்க, அதை எவ்வளோ பத்திரமா வச்சுருக்கணும். கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை கொடுத்தாங்க. வைஷு எல்லாரும் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எங்கள் குலதெய்வன் வந்து பார்த்திங்கன்னா பச்சையம்மன்கிறதுனால எங்களுக்கு பச்சை கலர் தான் வந்து விபூதி வந்து குங்குமம் வைப்பாங்க. பச்சை கலர் குங்குமம் தான் வந்து எங்களுக்கு வச்சு விடுவாங்க.
சரி, பாய்.
பார்த்திங்கன்னா குழந்த இல்லாதவங்களாம் வந்து தொட்டில் கட்டி இது மாதிரிலாம் போட்டிருக்காங்க, மேரேஜ் ஆகாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாமிலாம் வந்து யாரெல்லாம் சின்ன பிள்ளையில வந்து பார்த்து பயந்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் நிறையவே பயந்துருக்கேன். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் நான் பிறந்த ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோவில் தான், பள்ளக்காளிங்கிற நல்லூர்னு சொல்லிட்டு. அங்கே வந்து இது மாதிரி பெரிய பெரிய சாமியாக இருக்குமா. அப்போல்லாம் சின்ன பிள்ளையில கோயிலுக்கு போகும்போதெல்லாம் பயந்துட்டு போகவே மாட்டேன் நான். கொஞ்சம் பயமாக இருக்கும், டக்கு டக்குன்னு போய் சாமி கும்பிட்டு வர்றது அப்படிலாம். இப்போலாம் இல்லை, சாமி நம்ம சாமி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பெரிய கோயிலுங்க, நல்லா பெரிய இடமா இருக்கும். வெளியிலலாம் திருவிழாலாம் சூப்பராக நடக்கும்.
வத்தி எதுல இருக்கும்? வத்தி இருக்குமா? வெள்ளை வத்தி இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன சொன்னாரு? என்னப்பா சொன்னாங்க? பார்த்தீங்கன்னா சாமிலாம் கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு வந்து உட்காந்துருக்கோம். நடையுமே பார்த்தீங்கன்னா சாத்திட்டு இருக்காங்க கோவில். கொஞ்சம் லேட்டாக சாயந்தரமாக தான், அதை திடீர்னு முடிவு எடுத்து தான் வந்தோம்னு சொன்னோம் இல்லையா. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வீடு வந்து ரூப் ஓட்டுறதுக்குள்ளே போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டே இருந்தார். அப்புறம் அதனால தான் கிளம்பி இன்னைக்கு வந்துட்டோம். வைஷு பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைச்சிட்டு இருக்கா.
தெம்பு
வைஷு என்ன பண்ணுற? தேங்காய் உடைக்கிறா.
வாயம்மா.
அங்கே முடியல, ஸ்ட்ராங்கு. வா, ஸ்ட்ராங்காக இருக்குடா.
கை வலிக்குதா? நாங்கள் ட்ரை பண்ணோம். சபரி அதை உடச்சிட்ருக்கான், உடச்சிட்டான். ஆண் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான். இல்லைப்பா, உடப்பா உடப்பா, இன்னும் ஒரு 2 பீஸ் உடப்பா.
நான் தின்னுட்டு தான் நினைப்பேன்.
ஏ உடடா, உடச்சி கொடுறா, நாங்களும் சாப்பிட்ணும்.
அம்மா
ஐயோ பொறுமை சபரி, கிழிச்சிரும் அந்த இது ஓடு வந்து கையை கிழிச்சிரும்.
இப்போ வந்து ரீச் அடிக்கிட்டா கீழே
குலதெய்வ கோயிலில் ரத்தம் பட்டுச்சுன்னா ரொம்ப நல்லதா ரத்தம் படுறவங்க.
ஆஹா ஆ அடி பாவி, இவ என்ன சொல்கிறா பாருங்க, பாவுண்டி புள்ள. வைஷு அந்த ஃபோன் எடு. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து கோவில் பிரசாதம் கிடச்சிச்சி. படைச்சாங்க போல், அங்கே இருக்காங்க, கொடுத்துட்ருக்காங்க. கோவில் பிரசாதம் வாங்கிட்டோம். இப்போ வந்து சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதாங்க ராயப்பர் சாமி. இவருக்கு தான் வந்து நாங்கள் பசங்களுக்கெல்லாம் மொட்டை அடிக்கிறோம், வேண்டுதல் இது மாதிரிலாம் வச்சுருந்தோன்னா வந்து இங்கே தான் வந்து கெடா வெட்டி, இங்கே தான் கெடா வெட்டுவாங்க, இவருக்கு வேண்டிட்டு தான்.
ஒன்றரை ஆட்டுக்கு எப்படி
அதுதானே கேள்வி, அதுதானே ஒன்றரை ஆட்டுக்கு அத்தனை காரணம் தான் கேள்வி.
ஒரு காலு ஒரு காலு
ஆ அப்படி இல்லை, மழை பெய்யுது, மழை பெஞ்சிட்டு இல்லைம்மா, அப்படி எங்கே போயிருப்பா, மழை பெஞ்சிட்டு இருக்கு, அது ஒடியாந்து ஒண்டுது.
ஏ ஒன்றாட்டுக்கு எப்படிடா ஒரு கால் இருக்கும், 4 கால் தான்டா இருக்கும். ஆ ஆ
என்னாடு அந்த ஆடு மழை பெய்யும்போது ஒடியாந்து எங்கே ஒண்டுது, வேற கண்டியா விடை எப்படி?
ஒண்டுது. ஆ தெரியுது. ஒன்றரை ஆட்டுக்கு அதை தான் 4 காலு தான். அவர் என்ன சொல்றாரு வருதா, ஒன்றரை ஆட்டுக்கு வந்து ஒண்டுவோம்ல, அது சொல்லி மீன் பண்ணி சொல்றாங்க.
ஆ அதான் விடை. ஆ ஆ
காமெடி பண்ணிட்டாரு.
ஆ பாத்தியா,
ஓகே ஓகே.
அதான் நாலு காலு.
அவன் என்ன காமெடி பண்ணா என் பேரண்டி, அப்புறம் நான் என்ன காமெடி பண்ணக்கூடாதா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம், தப்பு இல்லை.
ஒரு ஆட்டுக்கு நாலு காலு.
தப்பு இல்லை இல்லை, அவன் என் பேரன் என்ன தாத்தனை கிண்டல் பண்ணும்போது நான் ஏன் கிண்டல் பண்ணக்கூடாது?
ம் தப்பு இல்லை. ஆ ஆமாம்.
அம்மா
பார்த்தீங்கன்னா எங்கள் குல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தேருங்க.
அவன் பட்டுடுவான்.
இந்த ஷெட்டுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க.
அப்புறம் என்னடாங்கிறான், நான் நல்ல ஒரு நான் கெட்டு விட்டுக்கிறான்.
எதுவும் ஆயிடக்கூடாது மழையில் வெயிலில் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக இருக்கும். திருவிழா நடக்கிறப்போ தான் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ தான் நான் பார்த்துருக்கேன்.
இந்த உலகத்துல நல்லவங்க எங்க இருக்காங்க?
அதுக்கு இடையில வருமா என்னன்னு எனக்கு தெரியலை.
உலகத்தில் நல்லவன் நீ தான் நல்லவன்,
ஆனா இந்த உலகத்துல நல்லவங்க எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க.
ஆனால் ரொம்ப பெரிய தேருங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் திருவிழா போடும்போது
நீ தான்டா நல்லவன்.
ஏன்
நான் வந்துட்டு
உலகத்தில் எங்க தேடினா நல்லவன் நீ ஒருவன் இருக்கிற, அதை தான்
வீடியோ விலாக் எடுத்து கண்டிப்பாக போடுறேன், பாருங்கள் எல்லாரும்.
ஏன்னு கேளுங்களேன். நானா இங்க உட்காந்துருக்கேன்
ரைட்டு. ஒரு நல்லவன் யாருன்னா நீ ஒருவன் தான்.
லெஃப்ட்.
சபரி ஜாலியாக பேசிட்டு உக்காந்துருக்காங்க.
ஜபரி ஜாலியாக பேசுகிறான் சபரிமலை ஐயப்பனே.
ஆமாம். பாருங்க, நம்ம சிவன் இருக்காங்க, என்னுடைய அப்பா இருக்காங்க 2 இடத்துல, நந்தி தேவர், யானை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளம். இதுதான் வந்து குளம். பைப்பு வந்து போட்டு விட்டுருக்காங்க. ஆமாம், மீன் ரொம்ப நாளாகவே இருக்குது, தெரியுதுங்களா? மீன்லாம் குளத்துல விட்டுருக்காங்க.
ரொம்ப பெருசாக இல்லை போல். இங்கே ஃபுல்லாக தண்ணி இல்லை, ஆனால் கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது.
வளர்ந்துடும்.
பாருங்க எவ்வளோ அழகா மீன்லாம் போயிட்டுருக்குன்ட்டு. அங்கே தான் கருப்பையா இருக்காங்க. எனக்கு கருப்பையாருனாவே கொஞ்சம் பயம். ஆனாலும் இப்போல்லாம் கொஞ்சம் பயப்படாது. அவங்க சாமி நம்மளை காக்கிற குலதெய்வன் கோவில் தானே, குலதெய்வம் கோவில் நம்மளை காக்கிறவங்க தானே, அவங்க நம்மளை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு நல்லதாக செய்வாங்கன்ட்டு கொஞ்சம் பயம் போயிடுச்சு. இந்த டாகு பக்கத்தில் வருது, பயமாக இருக்குது. வா வைஷு, வைஷு சபரி வாங்க. சபரி வந்து பார்த்திங்கன்னா இவனுக்கு ஃபஸ்ட்டே வந்து பிரசாதம் வாங்கியிருக்கான். ஆனால் வாங்கலைன்னு சொல்லி என்கிட்ட வந்து சாப்பிட்டுட்டு இப்போ திரும்ப என்னை சாப்பிடு சாப்பிட சொல்லிட்டு இருக்கான். நீயே சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா, கீழே கொட்டக்கூடாது.
அவங்க தான் இங்கே வைக்க சொன்னாங்க, அவங்க தான் இங்கே வைக்க சொன்னாங்க. நான் இப்படி
சரி அப்போ வச்சிரு, சரி வச்சிரு வச்சிரு, நெய் வச்சிரு, ஓரமாக வச்சிரு, நான் வந்து சாப்பிட்டுக்கோ. வைஷு வா. இங்கே தான் இருக்காங்க கருப்பையா சாமியெல்லாம். நாங்கள் வந்து என் ஹஸ்பண்ட் வந்தோடனே வீடு குடி போயிட்டு இங்கே வந்து தாங்க முப்பூசை கொடுக்கணும். நாங்கள் முப்பூசை கொடுக்கணுன்னு வேண்டியிருக்கோம். அது வந்து எப்போ வந்து பண்ணுவோன்னா இன்னும் 1 இயர் கழித்து வந்து கண்டிப்பாக பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னாவே இதை சுற்றி சாமி கோவில் இடம் தாங்க. ரொம்ப பெருசாக இருக்கும். அங்கே ஃபுல்லாக பாருங்கள், அந்த எண்டு வரையும். அங்கே குளிக்கிறதுக்கு பாத்ரூம், கோயிலுக்கு வராங்க இல்லையா, தண்ணிலாம் இருக்குது அந்த இடத்துல. சாமி கும்பிட்டு வாமா நீனு.
பாத்ரூம் கட்டிட்டாங்க.
ஆமாம் கட்டியிருக்காங்க. அங்கே வந்து குளிக்கிறதுக்கு பாத்ரூமு எல்லாமே இருக்குது. ஏற்கனவே அங்கே இருக்குது பாருங்கள், அங்கே செயின் ஜுவல்லரின்னு இருக்குது இல்லையா, அந்த இடத்துல ஏற்கனவே வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப ஜூமில் வச்சுருக்கேன். இடம் ரொம்ப பெரிய கோயிலுங்க. சரி நம்ம வந்து கிளம்பியாச்சு கோவிலேருந்து.
இங்கதான் எங்களுக்கு காது குத்துறதா இருந்தது.
பள்ளி வரண்ட சைனா சொல்லுது கிளம்புறோன்னு சொல்லி சொன்ன உடனே நல்லதாகவே இருக்கும், நல்லதாக தான் நடக்கும்.
நான் என்ன நினச்சேன் கேள.
ஏன்னா எங்கள் அம்மா வந்து நல்லதாக செய்வாங்க.
நான் என்னம்மா நினச்சேன் இப்போ நீ எனக்கு அங்கே.
வந்து சைனா சொல்லுச்சுல, அதுக்கு வந்து சபரி என்ன நினச்சானா, நான் வந்து அவனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தருவேன்னு அவன் நினச்சானா, அதுக்காக சைனா சொல்லியிருக்கான். டேய் எப்படி எப்படிலாம் உருட்டுறான் பார்த்தீங்களா, இப்படிதாங்க உருட்டிகிட்டு இருப்பான் அவன். டேய் காரியம் சாதிக்கிறதுல பெரிய ஆள் இல்லை சபரி. உங்கள் வீட்லேயும் இப்படி ஒரு பையன் இருப்பானா? இருக்கானா? இருக்கானா? எங்கள் வீட்டில் இருக்காங்க. சரியான டார்ச்சருங்க. வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து மாலையும் கொண்டு வந்து சாமி படத்துட்டே முன்னாடி வச்சிட்டோம். வீட்டு வாசலில் முன்னாடி போட சொன்னாங்க. அது முன்ன அது மாதிரி போடுறப்ப என்ன ஆயிடுதுன்னா, தொப்பு தொப்புன்னு எல்லா பூவும் கொட்டி எல்லாரும் காலிலே வச்சு மிதிக்கிற மாதிரி ஆயிடுது. அதனால நாங்கள் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து வீட்டில் சாப்பாடு வேணாமா, ஹோட்டலில் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. இன்றைக்கி சண்டே இல்லையா, நான் எதுவுமே எடுக்கவும் இல்லை செய்யவும் இல்லை. சரி அதான் ஏதாவது ஹோட்டலில் போய் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இனிமேல் கிளம்பி போகணும். கிளம்பல அப்படியே தான், ஆனால் வந்து இவங்க மட்டும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே வர போகிறாங்க. சரி ஓகேங்க.